ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பி.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பி. அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான் பணிவேன். அம்மா துடப்பும் முடப்பும்
கோவை நான் மனக்குளிர துடப்பம் முறப்பிடித்திடுவேனே.
பொன்னரிசி கோலமிட கோவை நாமணங்குளிரே
பொன்னரிசி கோலமிட கோவை நான் மனக்குளிர பொன்னரிசி கோலமிட.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பே.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பி.
வருவாங்க கோலம் போட்டு அதான்
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பி. அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான் அம்மா துடப்பும் முடம்.
என்னடா இப்பதான் போறேன்.
கோவை நான் மன
போறமா.
நல்லா எப்படி கோலம் போட்டோம் கொட்டி
விடு விடு விடு.
முன்னாடி கோலம் போட கொட்டி வச்சுக்கிறான். ஒப்ப நான் மிஷின் வாங்கி வச்சுக்கிறானா பாவம்.
என்னடா? ஐயோ, என்னடா நீ வேற,
நீ பாரமா
இதான் ஒரு மணி நேரம் வேலை இருந்தாச்சு உள்ள.
நீ ஏன் கோவப்படுற?
பாடாத.
ஆம்பளை மாதிரி பண்ணுவேன். ஏய், நீ தான் சொன்ன 101 அரிசிய.
ஓ சிக்கல.
ஆமா. என்னங்க யார் சொல்றது? என்னங்க எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய, இன்னும் என்னுடைய ஆருயிர் நண்பராக திகழக்கூடிய, அண்ணனாக திகழக்கூடிய, இன்னும் செல்ல பெரும்புலி மேடு பொன்னுரங்கம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய அண்ணன் அவர்கள் எனக்காக ரூபாய் 200 ரூபாய் வாரியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். கிளம்பிட்டாரா போயிட்டாரா? மாலை போடுது வேற என்ன கலாச்சி விட்டுரு போற.
எங்க இருட்டுல தெரியல.
அம்மா நான் சத்தியா ஹைகோர்ட் பார்த்து விதவிதமா கோலம் போடுவேன்.
என்னண்ணா கோலமா?
ராமர் பாதம் அடிச்ச கோலம், சீதை முந்தானை கோலம்,
ராமர் மாதரட்ச கோலம், சீதை முந்தாணி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தெரு கோலம், பாம்பு கோலம், கொசு கோலம்.
கோலமா?
புள்ளி வைக்கிறாரா கொசு கோலம்.
ஓ my God.
I'm understand.
புள்ளி வச்சு கோலம் இட்டு நானு புள்ளி வச்சு
மஞ்சரிசி மஞ்சரிசி கோலம் விட்டு நானே மஞ்சரி.
பச்சரிசி கோலமிட்டு.
ஐயோ ஐயோ.
கோலண்டா தெரியல இது என்ன இது? உட்காந்து போறேன்.
கோலம்.
நல்லா இருக்கா? Thank you.
ஆமா.
நல்லா இருக்காடா? ஏ என்ன என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, உலகத்துல பேசுவாங்க. நாளைக்கு ஏறி வளர்த்தா என் கோல கதை நடக்கும்.
ஏரி வேலை தான் பேசுவாங்க. ஏரி வேலை தான், ஏரி வேலை தான். பாவம் ஆயுதம் கிடக்குறாங்க ஏரி வேலை.
ஏன் என்ன வரலையே எங்கெல்லாம்
ஆமா, என்னம்மா அது நகராட்சி பாத்ரூமில் கொட்டுற மாதிரியே கொட்டி வச்சுக்கிறியா?
நல்லா இல்ல?
கோலம் போட்டு வச்சு நாங்கள் 2000 பேசுவார்.
என்னவா?
ஒரு ஆய பத்துங்குது, இன்னொரு ஆய பேசுதுங்குது. அங்கே பாரு கோலம் போட்டுங்கிறா. நகராட்சி பாத்ரூமில் பீச்சிங் பவுடர் கொட்டுற மாதிரி கொட்டுறா பாரு. அதுக்கு அந்த ஆய சொல்லி கொடி மோட்டம் போடி, நான் கத்திக்காய் தோட்ட சாம்பல் அடிச்சு போக சொல்லுங்க.
ஆமா, ஏன்னா செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
ஆ பாத்ரூமா கிளீன் பண்ணுறேன் எங்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏன்?
ஒரு நாள் ஓசியில் உக்காந்துட்டு வந்துருக்கேன்.
ஐயோ போடா அப்படி. ஆ ஆ
கோலம் போட்டு சொன்னால் குப்பை கொட்டி வச்சுக்கிறா, நீ அதுக்கு மேலே சாணி கொட்டுற மாதிரி கொட்டி வச்சுக்கிறீங்க.
தொடப்ப கட்ட
ஆத்தாலும் பொண்ணுக்கு வேறு வேலையே கிடையாது.
நீ மூடு டாபரு.
என்ன மூடு அப்போ தேவையா?
யார் அது? ஆ எங்கன்னு தெரியலையே. என் டவல் எடுத்துட்டு வா.
இதோ
புரியுது? நான் போய் வரதுக்குள்ள 101 குடம் தண்ணி எடுத்து வைக்கிறேன். புரியுதா?
ஊராட்சி மன்ற ரவிச்சந்திரன் இவங்க தான்.
என்ன நவுந்து அடி போட்டா சொல்லி சொல்லி அடி நவுந்துருவார்.
அவங்க 3 பேருமா? இன்னும் ஒருத்தர் கூட இல்லை,
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தா சரிங்க.
அவர் அப்புறமா தருவாரா?
என்ன ஒண்ணு காலி இல்லாம போயிடுச்சு.
பிஸி ஆகுது இப்போ எங்க.
ஆமா, என்ன எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய செல்ல பெருமொழிமேடு தலைவராக திகழக்கூடிய ஐயா அவர்கள், ரவிச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் 200 ரூபாய் வாரி உள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். இங்க வாடி அம்மா. இதை கொஞ்சம் எடுத்து வா. என்ன நான் வரல? ஏய், இந்த சிரிப்புலாம் இங்க சிரிச்சு கணக்காத. நான் போய் வரது கூட தண்ணி எடுத்து வைக்கிறேன், புரியுதா? ஏண்டா அவ தண்ணி எடுத்து
அம்மா அவ தண்ணி எடுத்து போயிட்டோம். உனக்கு எனக்கு உள்ள அரை மணி நேரம் வேலை இருக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றாங்க. போமா, தண்ணி எடுத்துடா போறவா.
ஏய் தண்ணி எடுத்துட்டேன்.
100 குடம் தண்ணி ஊத்திட்டோமா?
சரி,
இருப்பது ஒரு குடம் தான். இது எங்கம்மா ஊத்தா?
என் தலை மேல ஊத்தேன்.
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா. போடி போடி.
தலை மேல
போடி.
போடு. பாத்தியா பாத்தியா விடுவே நீ தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்துவா, அதுக்காக டீசல் ஊற்றி கொளுத்திடுவான். அப்படி உங்க சித்தி தாலி அறக்காது ஒப்பன் சாவா.
ஆடவன மாறி போய் பொதிக்கும்.
ஓ தூய்மை தான் போய் வாய்மை போய் நானா நாய் குட்டியா வாய்மை போட்டு
எத்தனை கங்கணம் கடிக்கிறேன் தாலி இறக்கிறதுக்கு. இங்க வாங்க. நாளைக்கு எங்க அப்பா மழை வரேன்.
வெள்ளை கலர் பாவாடியா
என்ன
கண்டுபிடிக்க
கால் கீழே போட்டு, கால் கீழே போடு ஐயா. நல்லதுக்கு தான் நான் பாடுபடுவேன். நான் பார்த்தேன்னா சரி. இல்ல உள்ள வா, என் இடத்துல வந்து உட்காருவா.
அங்க போய் உட்காருவேன்.
ஏய் எங்க மாமா இட்டுன்னு போய் உட்கார வச்சுக்கோ.
கல்யாணம் ஆயிடுச்சு? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய் எங்க மாமா தான் கல்யாணம்.
ஆகல.
டிவியில் விளம்பரம் வந்துக்கிறாரு.
ஓ நான் ஏன் போய் பொண்ணு பாக்குறேன்? நானே கட்டிக்கிறேன். ஓ என்ன பொண்ணு பார்க்க அப்படி சொல்ல அக்கா.
கல்யாணம் ஆகலையா?
சரி, I love you. உங்களுக்கு வாய்ப்பு இங்க வாடி. இங்க நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
என் வாய் சும்மா எதனாலும் சொல்லிட்டு ஓதாடி.
எங்க இருக்கிறாங்க தாத்தா பாட்டி? அம்மா என்ன வந்து கூப்பிடுற? அம்மா ரோதனை.
எங்கன்னா வாய் சும்மாக்குதா? இந்த தவுக்குலையும் பாம்பு பக்கத்தில் பக்கத்தில் தவுலுக்கு பாம்புக்கு தெரியாது. இன்மாரு போய் சும்மா இருக்காது. கோ கோ கோன்னு அப்படின்னு அது மாதிரி இந்த செவிலியா இருக்கிறாள் சும்மா இருக்கிறாளா?
கத்து
உனக்கு
எல்லாருமே என்ன அந்த வார்த்தை தான் சொல்றாங்க தெரியுமா?
சொல்கிறான், அவங்களுக்கு ஆசை சொல்கிறாங்க. ஆமாம், அந்த ட்ரெஸ் எல்லாம் என்னத்துக்கு போகிறதா?
மானத்துக்கு தான் துணியை கட்டுறோம்.
நாத்துக்கெல்லாம் பெருசா என்ன இது எதுக்கு அப்போ இது எதுக்கு?
அது வானண்டா, இது அங்க அடையாளங்கள் தெரியாம இருக்கிறதுக்கு.
ஓ ஒன்றும் தெரியாது இருக்கிறதுக்கு. நீ போட்டுங்கிற ஜாக்கெட் யாருக்கும் தெரியல. தெரியல இல்லை,
என்ன தெரியுது?
ஒன்றும் தெரியாது.
ஆக்குவா. இங்க வா, இப்படி வா. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படி தெரியுமா செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு இது என்னடா கையே?
செவுத்துல பட்டனில் கை வச்சு உன்னை யார் பக்கத்தில் கம்பெனி போர் போயிடு.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துறாங்க.
அடிச்சு சரியா போய் சேர்ந்துடுறாங்க.
அப்படிலாம் செய்யக்கூடாது.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு களம்
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. 12 மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா ஏன் வரல?
வரலாம்.
எங்க வீட்டுக்கார உலக்க இருக்கு பாரு.
ஆ
நான் அவள் பேர் சொல்லிட்டாங்க, உள்ள ரிமூவ் பண்ணு, ரிமூவ் பண்ணு, ரிமூவ் பண்ணு.
அரிசி ஓடுற வரல.
அந்த உலக்கத்தை அந்த குத்து.
உழைக்க எஜமா உலக்கத்தி வந்து உரல குத்தணுமா?
ஆமா.
எங்கிட்ட குத்தா உலக்கு இருக்குது. என் பொண்டாட்டி உரல காட்டணும், குத்துக்கிறேன்.
ஓ புரியல.
வாரினால
ஏஜம் ஓலக சோறு சோறுன்னு என் ஓலக நான்
நல்லா இருக்குது பாரு. ஐயோ வா அக்குவலா ஏன் வருதுங்கன்னு தெரியல. ஏ உனக்கு குத்துற வேலை என்னடி இப்படி முழிச்சுங்க? என்னடி என்ன பண்ண இப்போ? உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை.
எனக்கு எனக்கு அதே பண்ணு.
பா
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
ஏ அங்க தள்ளு. ஏய்
விதியோ யார்தான்
என்னடா என்ன ஆச்சுடா? என்ன என்ன
உன் மேல இருக்கிற கோத்து என் மேல காட்டாமா, என்ன பைக்கு பை வாங்கிட்டாவா?
என்னடா பையன், கட்ட பையா கோணி பையாடா?
அவன் என் கையை குத்திட்டான். நான் ஐந்து பேர் காமெடி பண்றீங்க.
சாரி சாரிடா,
என் கையில குத்திட்டா ரத்தம் வலி சப்பா.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஐயோ என் கையில குத்திட்டாலே நாளைக்கு என் சாமான் பிடிச்சி நான் எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை?
நாளைக்கு அண்டை வெட்டணும் மம்டி நான் எப்படி எடுப்பேன்? எனக்கு ஒரு வாரம் லீவு.
ஏய் டோரி கண்ணிய, ஏய் டோரியோ, அவன் கை குத்திட்டு இருக்கிற வேலையா செய்வான். அம்மாலாம் கூப்பிடாத என்ன, நீ அம்மான்னு கூட ஜில்லுன்னு இருக்குது.
ஜில்லு நகுது என் கை ரொம்ப நேரம் சூடாகுது வச்சு.
அவன் கை குத்திட்டு இருக்கிற வேலையா செய்வான்.
தெரியாம பட்டுடுச்சுமா.
தெரியாம இருப்பாடா. என் தொண்டி பாக்காதடா.
ஓ
ஏன் குத்துற? அவன் கையை குத்தலாமா? கூட இருக்கிறதே அவன் தான். குத்திருக்கலாமாம்மா?
அவன் கை குத்திட்டான் நெஞ்சு விட்டவா.
கை வலி.
அதுக்கு மேல போய்.
அவன் கை நெஞ்சு விட்டாவா?
என்னடா சவுண்டு?
என் பொண்டாட்டிய நடுவிட்டு விநாயகர் தூங்கி வைக்காத மீசி போட்டு விட்டுறான். அப்புறம் தூங்கிற
எலி போறதந்தா
கட்டி கல்புரை வச்சு கொளுத்தி விட்டுனா அனலுக்கு ஏந்து உக்காந்துக்கிறார். பால் குடிச்சு மறுபடியும் பார்த்துக்கிறாரு.
ஏன்டா டாபரு?
தேவடியா
எப்படி அவங்க எக்காலம் கட்டி சிரிச்சவோ?
எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யார் அது?
யார் சிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
யாரு
எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
அத சொல்ல?
வாய்க்கிறவங்க தான் சிரிச்சுங்கிறாங்க.
அவன் இந்த கை தானே குத்தனா, அந்த கை என்ன?
ஆமா, இந்த வரல சப்பிந்தா வரல தேஞ்சு போகுது. இதுதான் 2 நாள் லீவ் விட்டு இது பத்தி இது சப்பிங்க. ஒன்னும் இல்லை, விடு அப்படியே.
அறுசுவையான சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன். முக்கியமா ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்ப அந்த குஞ்சு கோழி குஞ்சுனா தோலை ஊறி விட்டு குடல்லாம் ஏற்றிட்டு மசாலா போட்டு தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கோட்டை, அதுக்கு பக்கத்தில் நீ ஒரு மஜாவாக இருக்கும். ஆமாம், உன்னை பார்த்தா ஜெயமாலினி மாரி இருக்குது. தென் கூடு நல்ல தென் கூடு, இது மண்ணை வாஞ்சிட என் வீடு. தென் கூடு நல்ல தென் கூடு சூப்பராக இருக்கும்.
என்னடா ஒரு பெரிய சின்னவங்களாம் மேல வைக்கிற?
மேலே வைக்கிறது கீழே வைக்கிட்டாங்க.
டேய், நான் ஒரு மகாராணி, என் மேல நீ கை வைக்காத, காலை வைக்காதப்பா.
அப்போ காலை வைக்கிட்டா? அப்போ நான் கை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ
அவன் அந்த மாதிரி சொன்னா நின்னு கிடக்குறேன்.
இது கரெக்டாக இருக்குது, இதுதான் அடிக்கணும்.
அறுசுவையான சாப்பாடா இருக்கணும். ஆனா முக்கியமா என்ன வைக்கிற, ஏது வைக்கிறியோ?
வீட்டை சுத்தி பேன் வைக்கிறேன்.
சிரிச்சா கூட ஒரு தப்பாண்ணா. எப்ப உன்னை மேக்கப் தொடக்க சொன்னேன்? எங்க எங்க தங்கச்சி எங்க? அங்கல்ல, அவங்க தங்கச்சிக்குதாமே நல்ல பேருமா. எங்கம்மா? அங்கத்தான் உக்காந்துக்கிறேன்னு சொன்னாங்க.
எங்க தங்கச்சி?
என்னடியா?
இப்படி வா. அரிசி என்ன சாப்பாடு செஞ்சு வைக்கிற புரியுதா? அவ சாப்பாடு செய்யட்டும்.
அவ செஞ்சு வைக்கிட்டா அவன் போட்டு வைக்கலாமா?
வேணாம் வேணாம்.
ஆமா, அவன் சாப்பாடு செஞ்சு முதல்ல 1 மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், முடியல கால் மணி நேரம் தான்மா.
நான் ஒன்று சொல்லிட்டா நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
என்னம்மா? மோ எதுக்குமா? அம்மா மோ மோ.